நான் எங்க என் நம்பர் எப்படி கொடுக்கறது சொல்லுங்க. போடா பைத்தியக்கார, பைத்தியக்கார. சதீஷ் இரு, நான் அப்புறமா சொல்றேன். நைட்டு வாங்க. நான் எனக்கு எனக்கு ஒரு ஐடி இருக்கு இன்ஸ்டாவில், அந்த ஐடி நம்பர் சொல்றேன், அது கமெண்ட் பண்ணுங்க, நான் ஓப்பன் பண்ணிட்டு சொல்றேன். ஓகே ஓகே, இன்னைக்கு நைட்டு வாங்க, நான் சொல்றேன். ஒன்பது மணிக்கு மேலே வாங்க. மனசுக்கு என்னவோ மாதிரி இருக்கு. அப்படியா? ஏன் ஏன் என்ன கஷ்டம்? கேரளாவில இருந்து என்ன கஷ்டம் உங்களுக்கு? ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருக்கிறத விட்டுட்டு என்னவோ கேரளா, கேரளாலாம் பயங்கரமான பிளேஸ் அதெல்லாம். சாமி சொல்லக்கூடாது சாமி, நான் உங்களுக்கு ஐடி சொல்றேன், நீங்க அங்க மட்டும் வாங்க. சச்சுன்னு இருக்கும் பாருங்க, சச்சு. கேரளாவிலே உங்களுக்கு பொண்ணு செட் ஆகலையா? இதெல்லாம் ரொம்ப மோசம் இல்லை உங்களுக்கு? ஆ, அநியாயமா பேசுறீங்களே. கேரளாவில் போய் பொண்ணு செட் ஆகலன்றீங்க. அவ்வளோ பொண்ணுங்க எவ்வளோ கியூட்டா இருக்குது பொண்ணுங்க கேரளாவில். கேரளாவில் போய் பொண்ணு செட் ஆகலன்றீங்களே, நியாயமா தர்மமா அடுக்குமா? சொல்லுங்க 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 சார், சொல்லுங்க. எங்களுக்கு இங்க இருக்கு சாமி, உங்க நீங்க கேரளா தானே, உங்களுக்கு ஏன் அங்க இல்லைன்னு கேக்குறேன் நான். குட்டி எங்களுக்கு இங்க இருக்கு, உங்களுக்கு அங்க இருக்கா இல்லையா? நீங்க இருக்கிற ஏரியாவில் இல்லைன்னா பக்கத்து ஏரியாவுக்கு போய் தேடி பாருங்க. கண்டிப்பா உங்க ஊர்ல பொண்ணு இல்லாம இல்லை. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா நான் கேரளாவில் இருந்தேன் இல்லையா? நல்ல பிளேஸ் தான் கேரளா.
ஆமா பவின் சொல்லு, அப்படி சொல்லு பவின். ஆ எங்க ஊர்ல எல்லாம் பொண்ணுங்க கருப்பா தான் இருப்பாங்க, ஆனா அழகா இருப்பாங்க. எங்க தமிழ்நாடு அப்படித்தான் இருக்கும். ஏன்னா நாங்கெல்லாம் வெயில்ல வேகிறோம்ல. எங்க ஊர் பொண்ணுங்க அப்படித்தான் இருக்கும். உங்களுக்கு செட் ஆகாதே. ஆமா சாமி மனு கிருஷ்ணன், உங்களுக்கு தெரியலையா? தெரியலையா? எங்க ஊரே வெயில் வேக்காடு வெந்துகுன்னு இருக்கும். எங்க ஊர் பொண்ணுங்கெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. நீங்கெல்லாம் ஃபாரினர்ஸ் மாதிரி இருப்பீங்க. எப்படி செட் ஆகும் சொல்லுங்க. சொல்லுங்க சாமி சொல்லுங்க. சீனா நைட்டு வாங்க, நான் தரேன் நம்பர். இதுக்கு வாங்க, இன்ஸ்டாவுக்கு இன்ஸ்டா நம்பர் சொல்றேன். நான் ஓப்பன் பண்ணிட்டு சொல்றேன். கண்டிப்பா தரேன். ஓகே. யாரும் அசிங்கம்லாம் கிடையாது. கருப்பா இருப்பாங்க, கலரா இருப்பாங்க, அவ்வளோதான். உங்க ஊர் பொண்ணுங்க மாதிரி இல்லைன்னு சொன்னா அவ்வளோதான். தமிழ்நாட்டில் இருக்கும் பெண்கள் எல்லாம் கஷ்டவாளிங்க. நல்லா இருக்கேன் சார் கார்த்திகேயன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?